உயரம் குட்டை என்று சொல்லும் பொழுது பெண்கள் பொதுவாகவே குள்ளமாக இருக்கிறார்கள். அவர்களை விட ஆண்கள் சற்று உயரமாகவே இருக்கிறார்கள். இந்த வேறுபாடு உடலில் ஏன், எப்படி, எதற்கு என்று ஆராய்ந்தால் நமக்கு தெரிய வரும். சில பெண்கள் விதிவிலக்காகவே உயரமாகவும் இருக்கிறார்கள். அதுபோல சில ஆண்கள் குள்ளமாகவும் இருக்கிறார்கள். இதெல்லாம் அவர்களுடைய மரபணுவோ அல்லது அவர்களுடைய ஹார்மோன் என்று சொல்கிறோமே அதை பொறுத்தோ அமைகிறது. ஆனால் பெண்கள் குள்ளமாக இருப்பதற்கு ஒரு காரணம், அவர்கள் அதிகமாக உடற்பயிற்சி செய்வதில்லை. எப்பொழுதும் அவர்கள் அமர்ந்தே இருக்கிறார்கள். நிற்பது அவர்களுக்கு கடினமாக இருக்கிறது. அந்த குழந்தை பிறப்பும் அது ஒரு காரணமாக அமைகிறது. அவர்கள் உடல் வலுவிழந்து விடுகிறது. அதனால் அவர்கள் கடுமையான வேலைகளை செய்ய முடியாமல் போய்விடுகிறது. பொதுவாக சில பெண்கள் உழைப்பாளிகளாக இருக்கிறார்கள். கல் சுமக்கிறார்கள், தலையில் சுமந்து கொண்டு உயரமான கட்டிடங்களுக்கு சென்று வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் ஒல்லியாகவே இருப்பார்கள், உயரம் இருக்காது. இப்படி நாம் ஆராய்ச்சி செய்தால் பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு பொதுவான விஷயம்தான். குள்ளமாக இருப்பதும் உயரமாக இருப்பதும், அதுவும் குறிப்பாக பெண்கள் குள்ளமாக இருப்பதற்கு என்ன காரணம் என்பதுதான். இதே அமெரிக்க பெண்கள் உயரமாக இருப்பார்கள், சீன பெண்கள் குள்ளமாகவே இருப்பார்கள். அது மரபணு என்று சொல்லலாம், அல்லது அந்த சூழ்நிலையை பொறுத்தும் இந்த ஹார்மோன்கள் பொறுத்தும் இருக்கலாம் என்று கருதுகிறேன். அது அவ்வளவே.